ஹே காய்ஸ், இன்னைக்கு தி ஆல்கமிஸ்ட் புக்கை தான் நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த புக்கோட ஆத்தர் பாலோ கோயலோ. மறைக்கப்பட்டிருக்க புதையலை கண்டுபிடிக்கிறதா இந்த புக்கோட கதையே. இது சாதாரண கதை புக்குன்னு நினைச்சிட வேண்டாம். நம்ம லைஃபையே மாத்தக்கூடிய அற்புதமான கருத்துக்களை நமக்கு பிடிச்ச மாதிரி கதையா ஆத்தர் பாலோ கோயலோ இந்த புக்கை எழுதியிருக்காரு. நான் சொல்ற இந்த கதையை அப்படியே படம் பார்க்குற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. வேணும்னா சங்கர் படத்தோட கிராஃபிக்ஸ் கூட உங்க கற்பனை மூலமா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. இந்த புக்கு கதையா தான் எழுதப்பட்டிருக்கு. ஆனா இதுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு கருத்துக்களும் நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையானது. நம்ம இலக்கு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம பர்சனல் லெஜெண்டை தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில முழுமை கிடைக்கும். நமக்கும் இந்த உலகத்தோட அந்த ஒரு மொழி நல்லாவே தெரியும். நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும், நம்மளால எல்லாத்தோட மொழிகளையும் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். மனிதன் தன்னை முழுசா நம்பணும். அவனோட கனவை நோக்கி பயணிச்சா, அவன் அடையணும்னு ஆசைப்பட்டுட்டா இந்த பிரபஞ்சம் மொத்தமும் அதை அடைய அவனுக்கு உதவி செய்யும். நான் இந்த புக்கை படிக்கிறப்போ மைண்ட்ல கற்பனை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நல்ல படத்தை பார்த்த ஃபீல் இருந்தது.